இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் முழு பாடத்திட்டத்தில் இந்த ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் எழுத ஆரம்பித்தாங்க. அதே கொஷின் அப்படியே அடுத்த வருஷத்துக்கு ரிப்பீட்டாக கேட்டுக்கிறாங்க.
அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேவையான ஒரு காணொலி. பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக பொதுத் தேர்வு எழுத போகிறாங்க. அந்த பொதுத் தேர்வு பார்த்தீங்கன்னா அவங்க பயம் இல்லாமல் பதற்றம் இல்லாமல் எழுதணும். ஒன்றுமே இல்லை, உங்கள் நீங்கள் வந்து தேர்வு எழுதக்கூடிய அந்த பள்ளியானது உங்களுடைய பள்ளியாக இருக்கலாம் அல்லது வேறு பள்ளியாக இருக்கலாம். இடம் புதுசு. அடுத்தது உங்களுடைய ஆசிரியர்கள் யாரும் கண்காணிப்புக்கு வரமாட்டாங்க. அதனால் வேறொரு பள்ளியிலிருந்து வேறு ஆசிரியர்கள் வருவாங்க. அப்போ அந்த ஆசிரியர்களும் உங்களுக்கு புதிது. அதே சமயம் உங்களுக்கு அது பழக்கப்பட்ட வினாத்தாள் தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் இடைத்தேர்வில் இருந்து திருப்புதல் தேர்வு வரைக்குமே வந்து நிறைய வினாத்தாள்களை வந்து நீங்கள் உங்கள் பள்ளி அளவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவில் பார்க்க போகிறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். வினாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த அந்த புத்தகத்துல இருந்து தான் அந்த வினாக்கள் அமையும். வேறு எந்த வினாக்களும் வராது. அதில் தெளிவாக இருங்க. நீங்கள் படித்த கேள்வியே தான் மேக்சிமம் வரும். அதில் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் மாவட்டங்கள் நடந்த அனைத்து தே வினாத்தாள்களையும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்ட வினாத்தாள்களையும் நீங்கள் வந்து தொகுத்து வச்சு படிச்சிருப்பீங்க. அதில் இல்லாத கேள்வி கண்டிப்பாக வேறு கேள்வி இடம்பெறாது. ஸோ அதனால் நமக்கு நம்மளுடைய கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். அது உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன், இந்த காணொலியில் நான் சொல்ல வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மொத்தம் ஆறு பொதுத் தேர்வுகள் நடந்திருக்குது நம்மளுடைய இந்த பாட புத்தகத்தில். அந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த வினாக்களை நாம் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பெண் வாரியாக தொகுத்து தனியாக கொடுக்க போகிறோம். அதில் வந்து ஒரு முதல் நடைமுறையாக பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் குவிஸ் வந்து கொடுத்துருப்பேன். நாலு நாலு இயருடைய அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்பேன். இன்னும் ரெண்டு கொஸ்டின் பேப்பர் போடணும், அதையும் நான் கூடிய விரைவில் போட்டுருவேன். இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த ஆறு வினாத்தாள்களுடைய இந்த ஒரு மார்க் கொஸ்டின் மட்டும் நான் தொகுத்து தனியாக நீங்கள் பயிற்சி பெறுவதற்கு ஏற்ற மாதிரி நான் இங்கே அந்த ஆறு கொஸ்டின் பேப்பரையும் நான் இங்கே ஒன் மார்க்கை கொடுத்துக்கிறேன். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் அதை வந்து பார்க்கணுன்னா நீங்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் அதை ஒன்றை பண்ணிவிடுங்க. நிச்சயமாக இதில் இருக்கிற அந்த ஆறு கொஷின் பேப்பர் ஆறு பதினஞ்சு ஒன் மார்க், ஒவ்வொரு வினாத்தாலையும் பதினஞ்சு ஒன் மார்க் இருக்குது. கட்டாயம் இதில் நீங்கள் தேர்ச்சி பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் நமக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கேள்வி இல்லை மூணு கேள்வியாவது வந்தால் நமக்கு சந்தோஷம் தான். மேக்ஸிமம் இந்த வினாத்தாளில் இருந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். அதனால் இதை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இந்த பாடல் வினாக்கள் நிறைய பயிற்சி பண்ணுங்கள். ஒரு சில கொஷின் பார்த்தீங்கன்னா அதே கொஷின் அப்படியே அடுத்த வருஷத்துக்கு ரிப்பீட்டாக கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ அந்த வினாத்தாளுக்கு போயிடலாம். மறக்காமல் நான் சொன்னதை செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இந்த காணொலி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மார்க் வாங்கட்டும், நீங்களும் மார்க் வாங்க. வாழ வைத்து வாழ் நல்லது இருக்குல்ல, அதனால் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்கள், அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஆறு வினாத்தாள்கள், மொத்தம் ஆறு பப்ளிக் நடந்திருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் முழு பாடத்திட்டத்தில் இந்த ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் எழுத ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல தனித்தேர்வுகளுக்கு நடந்தது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தனித்தேர்வுகளுக்கு நடந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலகட்டத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேவும் ஆகஸ்டும் பார்த்தீங்கன்னா குறைக்கப்பட்ட பாடத்திட்டம் அதில் வந்து நடத்தப்பட்ட அந்த ஒரு தேர்வு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபஸ்ட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இங்கே பாருங்கள் ஈர போட்டிருப்பேன், இங்கே ஈர போட்டிருப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு பதினஞ்சு கொஷினுக்கு அப்புறமும் அந்த மாதத்தையும் அந்த வருஷத்தையும் போட்டிருப்பேன். பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிறத அப்படியே நான் கொடுத்துக்கிறேன். நல்லா ஸ்பேஸ் விட்டும் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் விதையோடைய எம்பளத்தை இங்கே நான் மாற்றிக்கிறேன். இந்த எம்பளம் நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத என் கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள், மினிமைஸ் பண்ணி காட்டுறேன். இந்த எம்பளம் எப்படி இருக்குது, இந்த லட்சணம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா இதே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லைன்னா புதுசாக இன்னொன்று க்ரியேட் பண்ணலாம். உங்களுடைய சஜஷன் நான் அவரோட எதிர்பார்க்குறேன். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி இந்த லட்சணை அந்த லோகோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுடைய வினாத்தாளை பார்த்துக்குவோம். பாருங்கள், உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும், இது வந்து புக் பேக்கு. அடுத்து மகாபாரதம் மத தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் சின்னமனூர் செப்பேடு கூழ் புணர்த்தும் செய்தி, இதுவும் பார்த்தீங்கன்னா புக் பேக்கு. பெரிய மிசை தெரிவித்தார் புக் பேக்கு. உணர்ந்தருளே பார்ப்பன் அடியேன் யார் யார் கூறியது, இது புக் பேக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின், திருவள்ளுவர் அடிவரையார் எல்லாம் உடையார் என்று. இது வந்து பிடிஏ கொஸ்டின் இருக்கக்கூடிய அந்த ஒரு கொஸ்டின் கொஸ்டின் இருக்குது. அதனால் பிடிஏ கொஸ்டின் பார்த்துக்கோங்க, அதையும் நம்ம அவருடைய வலைதளத்தில் போட்டுக்கிறோம். அடுத்து பாருங்க, உனக்கு பாட்டு இருக்குது புக் பேக்கு. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் புக் பேக்கு. எட்டாவது எட்டாவது கொஸ்டின் பாருங்க, இது வந்து மொழித்திறன் பயிற்சியிலிருந்து கேட்டுக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இது வந்து ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின், இதெல்லாம் தெரியுதா அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ வினை முற்று அப்படின்னா பாருங்க, வந்தான், தொழிற்பெயர்னா தள்ளல் அப்படின்னா எய்தல், முதல்நிலை தொழிற்பெயர் கெடு, வினை அடி பார்த்தீங்கன்னா கட்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பொறுத்துக்கு வந்து மேட்ச் பண்ணி சொல்லி மேட்ச் பண்ண தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் மேட்ச் பண்ணிக்கோங்க. முற்று வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று ஒன்றுக்கு நாலு, அந்த ஒன்றுக்கு நாலு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, இது மாதிரி பார்க்கணும். ஸோ ஆவும் ஆவலையும் இருக்குது, மீதி எல்லா ஆப்ஷனும் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, அதுவும் அடுத்து ஒரு மொழித்திறன் பயிற்சி கேட்டுருக்குறாங்க. மொழி பிற மொழி சொற்கள் இணையான தமிழ் சொற்களை தேர்க்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து மொழித்திறன் பயிற்சியில் வரக்கூடிய ஒரு கேள்வி. அதாவது மொழியாலும் மொழியோடு விளையாடு. அடுத்து பதினொன்றாவது பார்த்தீங்கன்னா வந்து புக் பேக் கொஸ்டின் பாட்டு வந்து பாருங்க, சிம்பு நடிச்சிரு கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. நீங்கள் பாருங்க வருஷத்தை போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த வருஷத்தில் மாதம் அந்த ஒரு தேர்வு இது. அடுத்து இதில் பாருங்கள், ஒன்று வந்து புக் பேக்கு, ரெண்டு வந்து ஒரு கிரியேட்டிவ், மூணு வந்து புக் பேக்கு, நாலு வந்து புக் பேக்கு, அஞ்சு வந்து மொழித்திறன் பயிற்சிகள். ஸோ மொழித்திறன் பயிற்சியிலேருந்து ஒன் மார்க் வருது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கணும். கிரியேட்டிவ் கொஸ்டின் வருது பாருங்கள், கட்டுரை படித்து, இது கிரியேட்டிவ் கொஸ்டின். ஏழு வந்து பார்த்தீங்கன்னா இது கிரியேட்டிவ் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், எட்டு வந்து ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின், ஒன்பது வந்து புக் பேக்கு, பத்து வந்து மொழித்திறன் பயிற்சி, பதினொன்று வந்து இதுவும் கிரியேட்டிவ் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், செந்தமிழ் உள்வேறு, இது வந்து அன்னை மொழியில கீழே இருக்கிற பாட்டை கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் பயிற்சி பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நீங்கள் அதிலே டிக் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா தனியாக ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து புக் பேக்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புக் இன் கொஸ்டின், மூணாவது வந்து மொழித்திறன் பயிற்சி, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின், அஞ்சாவது வந்து புக் பேக்கு, ஆறு வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின், ஏழு வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி, எட்டு வந்து புக் புக்கின் கொஸ்டின், ஒன்பது வந்து புக் பேக்கு, பத்து புக் பேக்கு, கால்நடை மொழித்திறன் பயிற்சி. அடுத்து பாருங்கள், இது அதே கேள்வி ரிப்பீட் ஆகுது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த கேள்வி அப்படியே மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ நான் அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நீங்கள் கலெக்ஷன் பண்ணி படிங்க. கட்டாயம் அதில் இருக்கிற கேள்விகள் உங்களுக்கு க ஒரு அஞ்சு மார்க்காக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அசராத ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த வினாக்கள் எல்லாமே பயிற்சி பண்ணுங்கள். அதனால தான் நான் அதை பிடிஎஃபாக தொகுத்து கொடுத்துக்கிறேன். அடுத்தது ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இன்றைக்கி ஒன் மார்க்கு, அடுத்து நாளைக்கு டூ மார்க் த்ரீ மார்க் போட்டு கொடுத்துட்றேன். அது எல்லாமே பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி ஒரு சிறந்த வெற்றி நமக்கு கொடுக்கும். அடுத்து பாருங்கள், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னென்ன கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் புக் பேக்கு, ரெண்டு புக் பேக்கு, மூணாவது புக் பேக்கு, நாலாவது புக் பேக்கு, அஞ்சாவது புக் பேக்கு, ஆறு வந்து புக் பேக்கு, ஏழு புக் பேக்கு, எட்டு புக் பேக்கு, ஒன்பது வந்து புக்கிங் கொஸ்டின், பத்து வந்து புக்கிங் கொஸ்டின் க்ரியேட்டிவ், பதினொன்று வந்து புக் பேக்கு. ஸோ ரெண்டு கொஸ்டின் தான் புக் பேக்கில், சாரி ஒம்பது ரெண்டு கொஸ்டின் தான் புக்கிங்கில் வந்திருக்குது. அடுத்து பாருங்கள், காற்றை பாட்டை வந்து பாடலடி நாங்கள் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுதான் முழு பாடத்திட்டத்தில் நடந்த ஒரு முதல் டெஸ்ட்டு, முதல் அரசு பொதுத் தேர்வு. இதில் பாருங்கள், ஒன்று வந்து புக் பேக்கு, ரெண்டு புக் பேக்கு, மூணு வந்து புக் பேக்கு, நாலு புக் பேக்கு, அஞ்சு புக் பேக்கு, ஆறு புக் பேக்கு, ஏழு வந்து கிரியேட்டிவ் கொஷின், எட்டு வந்து புக் பேக்கு, ஒன்பது வந்து மொழித்திறன் பயிற்சி, பத்து வந்து புக்கிங் கொஷின், பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா கிரியேட்டிவ் கொஷின். அடுத்து பாருங்கள், இது வந்து பாடலடி வினாக்கள். அடுத்து பாருங்கள், கடைசியாக வந்து இப்போ நடந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் கடைசியாக நடந்தது. அது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து புக் பேக்கு, ரெண்டு வந்து புக் பேக்கு, மூணு கிரியேட்டிவ் கொஸ்டின், நாலு வந்து புக் பேக்கு, அஞ்சு புக் பேக்கு, ஆறு புக் பேக்கு, ஏழு புக் பேக்கு, எட்டு புக் பேக்கு, ஒன்பது புக் பேக்கு, பத்தும் புக் பேக்கு, பதினொன்று வந்து ஒரு முடிச்சிருந்துச்சு கிரியேட்டிவ் கொஸ்டின். அடுத்து பாருங்க, இது காற்றைவ பாட்டிலிருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த கேள்விகள் எல்லாம் மிகவும் பயன்படும் நினைக்கிறேன் நான். இந்த வினாத்தாள் எதுக்கு பயன்படும் உங்களுக்கு அப்படிங்கிறது இங்கே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு காணொலியில் நம்ம வந்து சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதை வலைதளம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இதை உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த லட்சணம், இந்த லோகோ, தமிழ் விதைங்கிறது லோகோ எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா இதையே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.